இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழி சீரியல்களில் ஹீரோயினாக நடித்து மக்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் கோமதி பிரியா. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஓவியா அப்படின்ற சீரியல் மூலமாக தன்னோட பயணத்தை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் வேலைக்காரன், இப்போது siragadikka aasai சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. தெலுங்குல ஹிட்லர் காரி பெல்லாம், ராதாக்கு நீவேரா பர்ணம் சீரியல்லையும், மலையாளத்தில் சாம் பன்னீர் பூவு அப்படின்ற சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது தெலுங்குல ஒளிபரப்பாகிற குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில பங்கு பெற்றுட்டு வராங்க கோமதி. இந்த நிலையில இவங்க கேரளத்தோட கொல்லம் மாவட்டத்தில் இருக்கிற ஜடையூர் பாறை கோவிலுக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அப்ப எடுக்கப்பட்ட வீடியோவை பகிர்ந்த அவங்க சில விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதுல சில நேரங்கள்ல உங்களுக்கு தேவையானதை வாழ்க்கை கொடுக்காம இருக்கலாம், அதுக்கு நீங்க தகுதியற்றவங்க அப்படின்னு கிடையாது, கடவுளுக்கு தெரியும் உங்களுக்கு தகுதியானது எது அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.